ஓ என்ன! வேதத்தில் எழுதியிருக்கின்றவைகளை கண்கள் கண்டன, காதுகள் கேட்டன. இயேசு என் ஆண்டவர் அற்புதன் அல்லவா? இன்னும் 2 அல்லது 3 நிமிடங்களில் அங்கே ஒரு ஞானஸ்தான ஆராதனை நடைபெறும். இப்பொழுது ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளப் போகிறவர்களில் பெண்கள் இங்கே போகட்டும், ஆண்கள் அந்த பக்கமாக செல்லவும். இப்பொழுது ஆண்கள் எனக்கு இடது பக்கமாக இங்கே இந்த பக்கமாக போங்கள், ஸ்திரீகள் அந்த பக்கமாக செல்லவும். அங்கே அறையின் உள்ளே சகோதரிகளின் ஞானஸ்தான உடைகள் தயாராக வைத்துக் கொண்டிருப்பார்கள். இந்த காலையிலே இங்குள்ள எந்த மனிதனாவது ஸ்திரீயாவது, நான் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன், தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை காத்துக் கொள்ளுகிறார் என்பதை விசுவாசிக்கிறேன். அதாவது ஒரு மனிதன் முழுவதுமாக அவனுடைய பாவங்களின் மனம் திரும்புதல் உண்டாயிருக்கும் போது அப்படி ஆகும் என்று நிச்சயமாய் விசுவாசிப்பீர்களானால் ஞானஸ்தானத்துக்கு வரலாம். ரத்தம் இன்னும் ஒரு காரியத்தையும் செய்யவில்லை. இல்லை, தேவன் பேரில் உள்ள உன்னுடைய விசுவாசமே அதை செய்கிறது. தேவன் என்று உன்னை அழைக்கிறார். இப்பொழுது அதை செய்கிறது அதுதான். நான் இன்னும் ஞானஸ்தானமே பெறவில்லையே. சரி சரி, இப்பவே என்னால் துவங்கி காரியத்தை வித்தியாசமாய் செய்தால் அதுதான் காரியம். துவங்கு. நீ துவங்கின பிறகுதான் வித்தியாசமாயிருப்பாய். புரிகின்றதா? நீங்களே அப்படியே திரும்பி துவங்க ஆரம்பியுங்கள். பாருங்கள், நீங்கள் கூறலாம், நான் அதை அவ்விதமாய் கண்டதே இல்லையே என்று. அருமையான சகோதரனே, எந்த மனிதனாவது வேறு முறையில் ஞானஸ்தானம் பெற்றதாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை எனக்கு காட்டட்டும். இந்த சவாலை உலகத்தை சுற்றிலும் என்னுடைய ஊழியத்தில் பேராயர்கள் முதலானவர்கள் முன்பாக 31 வருடங்களாக கூறி வருகிறேன். எப்பொழுதாவது ஒரு மனிதனுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அல்லாமல் வேறு விதமாக ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டது என்று எனக்கு வேதத்திலிருந்து காட்டுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளாத யாவரும் மறுபடியுமாக அவருடைய நாமத்தில் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு ஒரு நாமம் மாத்திரமே இருந்தது. அவருடைய நாமம் இயேசு என்பதாகும். அது அவருடைய குமாரன். அவர் அவருடைய குமாரன் நாமத்தை எடுத்துக்கொண்டார். தேவன் இப்பொழுது இயேசு அவருடைய சரீரம் ஒரு மனிதனாய் இருந்தது, நமக்கு அது தெரியும். அதுதான் மேலிடப்பட்ட தேவகுமாரன். நாம் ஒன்றும் ஒருத்துவக்காரரை போன்று விசுவாசிப்பதில்லை. அதாவது தேவன் நம்முடைய விரல்களைப் போல் இருக்கிறார் என்று. நாம் தேவனின் 3 தன்மைகள் உண்டு என்று விசுவாசிக்கிறோம். தேவனுடைய 3 தன்மைகள், அவைகளில் தேவன் வெளிப்பட்டார். ஆனால் தேவன் ஒருவரே. புரிகின்றதா? அது சரி. நாம் 3 தேவர்கள் உண்டு என்று விசுவாசிப்பதில்லை.
நாம் ஒரே தேவன் உண்டு என்று விசுவாசிக்கிறோம். இவ்விதமாய் நான் அதை விளக்குகிறேன். தேவன் மூன்று உத்தியோகங்களில் ஜீவித்தார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். ஒரு சமயம் அவருக்கு உத்தியோகம் பூமியின் மீதில் இருந்தது. ஸ்திரீகள் இந்த பக்கமாக போங்கள், ஆண்கள் அந்த பக்கமாக போங்கள், அதாவது ஆயத்தமாகுங்கள். அவர்கள் ஞானஸ்நான ஆராதனைக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். தேவனுக்கு மூன்று உத்தியோகங்கள் இருந்தன. அவைகளில் ஒன்று பிதாத்துவம் அல்லது பிதாவின் நியமம் என்று அழைக்கப்பட்டது. இன்னொன்று குமாரத்துவம் என்று அழைக்கப்பட்டது. இன்னொன்று பரிசுத்த ஆவி என்று அழைக்கப்பட்டது. இப்பொழுது எந்த நியமத்தில் பிதாவானவர் இன்றைக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறார்? பரிசுத்த ஆவியில். கடந்து போன நாட்களில் அவர் எந்த நியமத்தில் கிரியை செய்து கொண்டிருந்தார்? இயேசுவில். அதற்கும் முன்பாக இருந்த நாட்களில் அவர் என்னவாயிருந்தார்? பிதாவாக இருந்தார். ஆகையினால் ஒரே தேவன், தேவன் மாத்திரமே இருக்கிறார். அது சரிதானே? அவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாயிருக்கிறார். அந்த மூன்று உத்தியோகங்களும் ஒரே தேவனுடைய உத்தியோகங்களாகும், ஒரே தேவன். ஆனால் இப்பொழுது பிதா என்பது ஒரு நாமம் அல்ல. அது சரிதானே? நான் உங்களை கேட்க விரும்புகிறேன். இப்பொழுது மத்தேயு 28:19 உங்கள் முன்பாக வைக்கிறேன். அதில் இயேசு கூறுகிறார், நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று. உங்களுக்கு வேதம் எவ்வளவு நன்றாக தெரியும் என்று நான் அறிய விரும்புகிறேன். நான் வேதத்தை விட்டு விலகும் போது எனக்கு அறிவியுங்கள். இயேசு அவர்களிடத்தில், நீங்கள் உலகமெங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கிறவர்களை இந்த அடையாளங்கள் பின்தொடரும். என் நாமத்தினால் பிசாசுகளை துரத்துவார்கள். இவை யாவும் உண்மைதானே? நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு மத்தேயுவிலிருந்து கூறப்போகிறேன். இப்பொழுது கவனியுங்கள். சரித்திரக்காரர் யாரையாகிலும் நான் கேட்கிறேன். இது ஒலிநாடாவில் பதிவு செய்யப்பட்டு உலகமெங்கிலும் போகின்றது. சரித்திரக்காரர்கள் யாராகிலும் என்னிடத்தில் வந்து சரித்திரபூர்வமாகவோ அல்லது வேதபூர்வமாகவோ ஆதாரம் காட்டும்படி கேட்டுக்கொள்கிறேன். நியாசா ஆலோசனை சங்கத்தில் கத்தோலிக்க சபையானது நியமனம் செய்வதற்கு முன்பாக எந்த புரொட்டஸ்டன்ட்டுக்காவது பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது என்று சரித்திர வாயிலாவது காட்டுங்கள். இப்பொழுது இது ஒலிநாடாவில் பதிவாகிறது. இது 37 பாஷைகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதுமாக போகிறது. கடல் கடந்து வரும் பிரயாண செலவு ஈட்டு தொகையை நான் உங்களுக்கு தருகிறேன். அது சரியா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்பது தவறானது.
கத்தோலிக்க கள்ள கொள்கையாகும். அது ஒரு கிறிஸ்தவ ஞானஸ்தானம் அல்ல. சரியா? லூத்தர் அதை கத்தோலிக்க சபையிலிருந்து அந்த போதனையுடன் அப்படியே கொண்டு வந்தார். வெஸ்லியும் அதையே கடைபிடித்தார். அப்படியே தொடர்ந்து வந்தது. ஆனால் இதுவோ தேவ புத்திரர்கள் வெளிப்படும் நாளாயிருக்கிறது. அப்போது உலக தோற்றம் முதல் மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் எல்லாம் வெளியாக வேண்டும். இதுதான் அதற்கான வேலையாயிருக்கிறது. நிச்சயமாக வேதத்தில் யாருக்குமே பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கப்படவில்லை என்பது நினைவிருக்கட்டும். கடைசி அப்போஸ்தலன் மரித்த பிறகு 300 ஆண்டுகளுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால் ஒருவருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்கப்படவில்லை. நான் நியாசாவுக்கு முன்பிருந்த பிதாக்கள், நியாசா ஆலோசனை சங்கம் என்ற புத்தகங்களை வாசித்திருக்கிறேன். அந்த சமயத்தில் தான் அவர்கள் ஒரு சபையை நிறுவி அதை கிறிஸ்தவ உலக சபை என்று அழைத்தார்கள். அதிலிருந்து ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கி பலவந்தமாக ஜனங்களை அதற்குள் சேர்த்தார்கள். அதுதான் ரோமன் கத்தோலிக்க சபை. கத்தோலிக் என்ற வார்த்தைக்கு உலகம் பூராவும் என பொருள்படும். கிறிஸ்தவ உலக சபை உலகம் முழுவதிலும் உள்ள இந்த கிறிஸ்தவத்தில் உலகம் முழுவதையும் அடக்கிக் கொள்ளும் ஒரே சபை. ஜனங்கள் அதற்குள் பலவந்தப்படுத்தப்பட்டனர். அங்கேதான் சில மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். வீனஸ் தேவதையை எடுத்து போட்டு அதற்கு பதிலாக மரியாளை நுழைத்தனர். அவர்கள் யூபிட்டரை எடுத்து போட்டு அதற்கு பதிலாக பவுலை நுழைத்தனர். அப்படி செய்த போதிலும் அது அஞ்ஞான மார்க்கமாய் இருக்கிறது. அது சரியே. அங்கே இருந்துதான் கத்தோலிக்க சபையானது வெளிவந்தது. அதுவும் 500 வருடங்களுக்கு பிறகுதான் வந்தது. லூயிவில்லில் பென்ஹெர் என்னும் படக்காட்சி இப்பொழுது காண்பிக்கப்படுகின்றது. அண்மையில் அவர்கள் 10 கட்டளைகள் என்ற படத்தை காண்பித்தனர். 1500 வருட இருண்ட காலத்தை குறித்து அவர்கள் ஒரு படக்காட்சியை எடுப்பார்களானால் நன்றாக இருக்கும். அவர்கள் அதை படம் எடுத்து காட்ட வேண்டும் என்பது என் ஆவல். 1500 ஆண்டுகளுக்கு அஞ்ஞான உபத்திரவம் இருந்தது. அவ்வமயம் அவர்கள் எல்லோரையும் பலவந்தப்படுத்தினர், கொன்றார்கள், கொலை செய்தனர், மரத்தில் தொங்கவிட்டனர். ஒரு காளையை ஒரு பக்கமும் இன்னொரு காளையை இன்னொரு பக்கமுமாக அவர்கள் கால்களில் கட்டி சிலுவையில் இயேசு தொங்கும் படத்தை முத்தமிட சொல்லுவார்கள். மறுத்தால் ரெண்டு திக்கில் ரெண்டு காளைகளையும் ஓட்டி விடுவார்கள். அவர்களை ரெண்டாய் கிழிப்பார்கள். சுவிட்சர்லாந்தில் என்ன செய்தார்கள் என்றால், அவர்களை மந்திரவாதிகள் என்று கூறி நிலை கால்களில் கட்டி அவர்களுடைய நாவுகளை துண்டித்து போடுவார்கள். நான் அந்த நிலை கால்களை என் கைகளால் தொட்டு பார்த்துள்ளேன். அது முற்றிலும் சரியே. சரியா? அதே ஆவி இன்றைக்கும் நிலவி வருகின்றது. அதை கட்டி வைத்திருக்கிறது சட்டத்திட்டங்களே. அதற்கு சுதந்திரம் வரும் வரைக்கும் காத்திருங்கள். வேதம் அவ்விதம் கூறுகின்றது. அது தன்னுடைய உண்மையான தன்மையை காட்டும் வரை அதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் வரை காத்திருங்கள். எனக்கு தெரிந்தவரை நீங்கள் ஒரு கால் அதற்கு ஓட்டு போட்டு அதை தெரிந்தெடுக்க ஏது உண்டு. புரிகின்றதா? அது வரும், அது வந்தே தீரும். அதை தடுத்து நிறுத்த வழி ஏதும் இல்லை. அது வரத்தான் வேண்டும். அது சரியே, அது வரத்தான் வேண்டும். அது வந்து கொண்டிருக்கிறது. போய் அவனிடத்தில் 15 நாட்கள் தங்கியிருந்தேன். நாம் இன்னும் தொடர்ந்து வாசிக்கையில் அவனும் அப்போஸ்தலனாகிய பேதுருவும் அவர்களுடைய ஜீவியத்தில் அவர்கள் ஒருவரை ஒருவர் கண்டதே இல்லை என்று, அறிந்ததே இல்லை என்றும் நாம் காணலாம். அவர்கள் ஒருவரை ஒருவர் கண்டதே கிடையாது. ஆனால் அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்த போது அவர்கள் இருவரும் அதே சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களாயிருந்தனர். தேவனுக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. ஆம், பேதுரு இங்கே நின்று அந்த பெந்தெகோஸ்தே நாளன்று நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்றான். பிலிப்பு கூறினான், ஓ, இது என்ன மகிமையானது, நானும் கூட ஏதாவது செய்ய வேண்டும். சமாரியாவுக்கு போகும்படியாக எனக்கு ஒரு அழைப்பு இருக்கிறது. அவன் அங்கே போய் வீதிகளில் சாட்சி கூற துவங்கினான். முதலாவது காரியம், ஒரு வியாதியஸ்தன் வந்தான். அவன் மேல் கைகளை வைத்து ஜெபித்தான். அவன் சுகமடைந்து தேவனுக்கு மகிமை என்று ஆர்ப்பரித்து குதிக்க தொடங்கினான். அதன் விளைவாக பெரிய கூட்டம் ஒன்றை நடத்த வேண்டியதாயிற்று. அவன் உங்கள் யாவருக்கும் பரிசுத்த ஆவி வேண்டியதாயிருக்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது என்றால், நீங்கள் யாவரும் இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று கூறினான். ஆகவே அவர்கள் ஒவ்வொருவரையும் அவன் கொண்டு போய் அவர்களை இயேசுவின் நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுத்தான். அவன், பேதுருவே வா, அவர்கள் மேல் உன் கரத்தை இப்பொழுது வை என்றான். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார்கள். கொர்நேலியுவின் வீட்டிலும் பேதுரு அதே முறையை கையாண்டான். பவுல் அதற்கு முன்பு பேதுருவை கண்டதுமில்லை, அல்லது அவனை குறித்து ஒன்று கேள்விப்பட்டதுமில்லை. ஆனால் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுவுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டான். அங்கே ஒரு பாப்டிஸ்ட் பிரசங்கியாரை கண்டான். அவன் ஒரு ரட்சிக்கப்பட்ட வழக்கறிஞன். அவன் பெயர் அப்பல்லோ. அவன் மிகவும் புத்தி கூர்மையும் சாமர்த்தியம் உள்ளவனாய் பழைய ஏற்பாட்டின் வேத வாக்கியங்களை எடுத்துக்கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாந்திரப்படுத்தினான். ஆமையா, அவன் ஒரு புத்தி கூர்மை உள்ள மனிதன். அவர்கள் எல்லாரும் களி கூர்ந்து ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தார்கள். வேதம் அந்த விதமாய்த்தான் கூறுகிறது. அப்போஸ்தலர் 18, 19 அதிகாரங்களை வாசித்து அது சரியா இல்லையா என்று பாருங்கள். அங்கே சந்தோஷம் உண்டாயிருந்தது. அவர்கள் அங்கே ஆவியிலே நடனமாடிக்கொண்டு சுற்றிலுமாய் ஓடிக்கொண்டிருந்தனர். உங்களுக்கு தெரியும், பவுல் அவர்களிடத்தில், நீங்கள் விசுவாசிகளாய் ஆன பிறகு பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். இதை ஜனங்களின் தொண்டைக்குள்ளாக திணிக்க முயற்சிக்கிற பாப்டிஸ்ட் சகோதரர்களே, உங்களுக்கு தான். நீங்கள் விசுவாசிகளானது முதல் அல்லது விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று மூல கிரேக்கு மொழியில் கூறுகிறது என்று கூறுகிறீர்களே. கிரேக்கு வேதாகமத்தை கொண்டு வந்து எனக்கு காட்டுங்கள் என்று உங்களுக்கு நான் சவாலிடுகிறேன். மூல கிரேக்கு மொழி வேதாகமம் எனக்கு சொந்தமான ஒன்று என்னிடம் இருக்கிறது. என்னிடத்தில் ஆராமிய வேதாகமும் எபிரேய வேதாகமும் கூட உண்டு. அவைகள் ஒவ்வொன்றும் நீங்கள் விசுவாசிகளான பிறகு பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்றுதான் கூறுகிறது. நீங்கள் விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்டீர்கள், அதாவது தேவன் மீது உள்ள விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். ரத்தமானது உங்களை பாவத்தினின்று சுத்தமாக வைக்கிறது, ஏனென்றால் அது ஒரு பலியாக ஆகின்றது. ரத்தம் உன்னை ரட்சிக்காது, ரத்தம் உன்னை சுத்தமாக வைத்துக் கொள்ளும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று எப்படி கூறுகிறீர்கள்? தேவனுடைய முன்னறிவினால் நீங்கள் அழைக்கப்பட்டபடியினால் நீங்கள் விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். ரத்தமானது ஒரு பாவ நிவாரணத்தை உண்டாக்கி தொடர்ந்து உங்களை சுத்தமாக வைக்கிறது. பின்னர் நீங்கள் ஒரே ஆவியினாலே பரிசுத்த ஆவிக்குள்ளாக அபிஷேகத்தை பெற்று விசுவாசிகளுடைய ஐக்கியத்திற்குள்ளாகிறீர்கள். பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்திற்குள்ளாகிறீர்கள். பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறீர்கள்.